நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசோட மருத்துவத்துறையில் ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒன்பது விதமான பதவிகளுக்கு பதினஞ்சு வேக்கன்சிஸ் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அப் டு இருபத்தி மூணாயிரம் வரையிலும் அவங்க சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரியும் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக அவங்க கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு சில கோர்ஸ் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணும்படியாக சில போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயதும் அதிகபட்ச வயது ஐம்பத்தொம்பது வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னா அவங்க டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம், அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, நாகப்பட்டினம். அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு கீழ்கண்ட பணியிடங்கள் தொகுப்பூதியம் கன்சாலிடேட்டட் பே அடிப்படையில் கீழ்கண்டவாறு மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் மூலம் நிரப்பப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே போஸ்டிங் நேமிங் கொடுத்து அதுக்கான மொத்த பணியிடங்கள் எண்ணிக்கை கொடுத்து மாத ஊதியம் எவ்வளவு, கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்ட் ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிபிடி கோர்ஸ் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் பயிற்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் பத்தாயிரத்தி இரநூத்தம்பது சொல்லியிருக்காங்க. அடுத்தது சைக்காலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி சைக்காலஜி படிச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ஸ் ரெண்டு வேகன்சி ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு மாத ஊதியம் சொல்லியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இது ரெண்டு வேகன்சி, இதுவும் மாத ஊதியம் ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட் இது ஒரு வேகன்சி, மாதம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட் கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. அடுத்ததாக ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் மூணு வேகன்சி, இது மாத ஊதியம் ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிசிடிவி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இது ஒரு வேகன்சி, சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து any degree with basic computer course பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆடியோ மெட்ரீஷியன் இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி ரூபாய் பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது சொல்லியிருக்காங்க. இது வந்து பன்னெண்டாம் கிளாஸும் வித் ஆடியோமெட்ரிக் கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஓடி அசிஸ்டன்ட் ரெண்டு வேகன்சி, அதுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி இரநூறு சேலரி சொல்லியிருக்காங்க.
இதுக்கு வந்து தியேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு மற்றும் அதிகபட்சம் ஐம்பத்தொம்பது வயசு சொல்லியிருக்காங்க. குறிப்பு பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் அனைத்தும் தொகுப்பூதிய அடிப்படையிலானவை. தேர்வானோர் தேவை ஏற்படின் பதினோரு மாதங்களுக்கு ஒரு முறை பணி நீக்கம் செய்து மீண்டும் பணியமர்த்தப்படுவர். இப்பணி நியமனங்கள் ஒருபோதும் நிரந்தரமாக்கப்பட மாட்டாது. இப்பணியிடங்களில் பணியமர்த்தப்படுவோர் எந்த நேரத்திலும் எந்தவித முகாந்திரமுமின்றி பணி நீக்கம் செய்யப்படலாம். இப்பணி நியமனத்தை மேற்கோள் காட்டி பின்னாளில் ஏதேனும் பதவிக்கான நேர்காணலில் முன்னுரிமை கோரலாகாது. இப்பணியிடங்களுக்கான ஊதியம் தேசிய நலவாழ்வு குழுமத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு பெற்றதும் தேர்வானவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ காலி பணியிடங்கள் நிரப்புவது தொடர்பாக வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணிக்கு நேரடி நேர்காணல் வாக்கின் என்ட்ரி மூலம் தகுதியான நபர்களை தேவைப்படின் தகுதி தேர்வுடன் கூடிய நேர்காணல் நடத்தி தேர்வு செய்யப்படுவார்கள் என சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்பொழுது அனைத்து கல்வி தகுதி தொடர்பான அசல் சான்றுகள் மற்றும் ஆவணங்கள் அசலுடன் நகல் பிரதி ஒன்றும் தம்முடன் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நேரடி நேர்காணல் நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸில் வச்சு தான் நடக்குது. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.